தம்பி ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியா இருடா ஒரே நிமிஷம் தம்பியடா சேது மாமா ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதி ஒரே ஒரு நிமிஷம் என்ன சீரியஸா 얘기 சொல்றேடா அமைதியா இருடா அன்னைக்கு மாசுகாக அதாவது களாய்க்கறாங்கனே அட ஒரு நிமிஷம்டா தம்பி ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம்டா தம்பி ஒரு நிமிஷம்டா என் அன்பு தம்பி இதைத்தான் சொல்லக்கூடாது நேத்து ஃபுல்லா சொன்னேடா சொல்லக்கூடாது அமைதியா இருங்க அமைதியா இருங்க அந்த விடுதலைக்கு வந்திருக்கே சேது மாமா என்ன வச்சு சேதாப்ல நான் மாமா ரெடி ஆயிடுச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்ல இந்த வட்ட இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதான் உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் இங்க வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிங்க உங்களுக்கு ஒரு பெரிய நன்றிய தெரிவிச்சுக்கிறேன் வெட்டு மரணம் கொடுத்த இந்த வாய்ப்ப ஒருவேளை தக்க வச்சுருவோம் கண்டிப்பா விட்டுற மாட்டோம் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை வர பட்டம்லாம் நான் உங்களுடைய நினைச்சுக்கிட்டே நம்பிக்கையோட இருக்கேன் கொஞ்ச தூரமா இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடையில் இருக்க கவர்மெண்ட் டீம் என்னோட குடும்ப உறுப்பினர் அத்தனை பேருக்கும் நன்றி உங்க சிறப்பு விருந்தனாக வந்திருக்கும் சினிமாவின் முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அண்ணவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்றேன் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கு இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்லை யாருக்கு அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா இருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்குது என்ன இன்னைக்கு ஒரு கதை இந்த இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பெண் அப்படின்ற மாதிரி இழைப்பாயிருச்சு இந்த அத்தனை இதுவும் அவரை சார்ந்ததான் அவர் மேல எப்படி எங்க அண்ணன் ஆதரவு லைட் வரப்ப அவங்க பவுன்ஸ் பண்ணி ஆர்டிஸ்ட் மேல அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசேஷத்தை எல்லாமே வெற்றி மரணம் மேல பட்டுதான் என் மேல வரும் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிண்ணே இங்க ஒரு கதை நாயகனா இந்த மேடையில எனக்கும் ஒரு பங்கு இருக்கு அப்படின்னு நான் உரிமையோடு நிக்கிறேன்னா அது காரணம் நீங்க தானே நினைச்சு கூட பார்க்கணும் நீங்க தானே நீங்க மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றினே அதாவது நீங்க கொடுத்த இந்த விடுதலை படத்துல நீங்க கொடுத்த அந்த வாய்ப்புல அதுல கிடைச்ச அனுபவத்துல தானே இந்த கதன படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேனே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அடுத்த என் அன்பு மாமா சேது மாமா எப்பவுமே எந்த ஒரு நேரத்தாலும் இன்னைக்கு இருக்க அவர் இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பரில் மாமா முகந்தே இருக்குது ரூபா நோட்டில் எத்தனை மொழி இருக்கு அத்தனை மொழியில் நடிச்சு சாப்பிடல அவர் ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்ப இன்னைக்கு இருக்கிற ஹீரோக்கள் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் சந்தோஷமா உன்னுடைய பீஸ்ல எப்பவுமே நான் உன்னை பேசுறப்ப இது மத்தவங்க பேசுறப்பவும் நான் எங்க இருக்கேன் நீங்க எங்க இருக்க அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு அப்படித்தான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா கூட டக்குனு ஓகே தன்னுடா அடுத்த வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அதை மறக்கடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் அதை பார்த்துட்டு எனக்கு உடனே போன் பண்ணி அந்த வீடியோ ரொம்ப நல்லா அந்த இருந்துச்சு நீ பேசுனா ரொம்ப பக்குவமான பேச்சுடா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அழகுடா அழகுடா அதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் இதுக்கான ஆடியோக்கு நீ வரணுமாமா நான் கேக்குறப்ப கூட மாமா இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு வந்துருவேன்டா ஓகேடா நீ சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒன்னு பார்த்தேன் ஒரு எக்ஸசைஸ் அது நம்ம ஜிம்முக்கு போறதுக்கு அது ஒன்று விருப்பம் தான் நீ போக போகாம கொடுக்கும் ஆனா ஒரு எக்ஸசைஸ் வீடியோ ஒண்ணு நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒண்ணு பார்த்தீங்கன்னா அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டேன் நீ பாடுறா அப்படின்னு சொன்ன அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம் தான் ஹீரோ அது எப்பவுமே விட்டு கொடுக்காம எனக்கு எல்லாருக்கும் இருக்கு மாமா ஐ மாமா ரொம்ப நன்றி மாமா எங்க என்ன அண்ணே உண்மைக்கு டேரக்டர் சார் சொல்லும் இந்த கதை எல்லாம் ரெடியானதுக்கு அப்புறம் உங்க சசியன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னு அவ்வளவு சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் சொன்னோட எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்கறது மட்டுமே தயக்கம் குமாரன் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு சார் சொன்ன எப்படி நான் சொன்னேன் கேட்டு பழக்க வழக்கத்துக்காக மதுரை கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சுப்பாணி கேட்டு அதனால குத்துனா நண்பனா இருந்த இதுதான் மறந்துடுவேண்ட ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குதா புத்தனைவி நண்பனா இருந்தா சர்த்தானு சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கூப்பரவை நண்பனா இருந்தா பாகிஸ்தான் பார்டர் வந்து என்ன வந்து என்ன வந்து கேட்பாரு எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வான்னு சொன்னேன் அப்படியே நல்லா செய்தே போனவங்க நீங்களும் போய் கேட்டுருங்க அப்படின்ட்டாப்புல சார் அண்ணே அண்ணே நான் மட்டும் கேட்கற குடும்பமா போய் மொத்தமா கேட்போம்னே இல்ல சார் நீங்க முன்னாடி போய் கேளுங்க இல்ல புதுசை வெட்டுக்காக இருப்போங்க அதுக்கப்புறம் நான் என்ன பின்னாடியே வரேன் அப்படின்றாரு அப்போ வெற்றி அணைகிட்ட வந்து சொன்னேன் வெற்றி நான் அதான் சொன்னார் கிடைச்சா அதை விட இது எதுவுமே இல்லை ஆனா அவர் எப்படி பண்ணுவாரு அப்படின்றாரு இல்லை முயற்சி பண்ணி பாக்குறேன் அப்படின்றோம் அப்ப எல்லாமே சேர்ந்து டாக்டர் ஈரா சாரம் என்ன போய் கேட்டான் அவர் அப்படியே அண்ணே கேப்பம்னு அப்படின்றாரு அண்ணே கேளுங்க அண்ணன் கிட்ட பாசிட்டிவா வந்தா எனக்கு போன் அடிங்க நெகட்டிவா வந்தா குமார் அண்ணன் அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படாது அவரது அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைன்ல விட்டாரு அண்ணே என்னாச்சுண்ணே சொன்னேன் அண்ணன் ஓகே ஏன் டயங்கிறேன் அவனுக்கு தானே பண்ணுறேன் நான் கண்டிப்பா பண்றேன் டாக்டர் சார் எப்ப பிரியாக்க படுத்தும் கதை கேட்பான் நான் கண்டிப்பா பண்றேன்னு அவர்ட்ட சொல்லிருங்க சரண் என்கிட்ட சொல்லிட்டாரு அவரு என்கிட்ட சொல்லிட்டாரு சும்மா பார்மன்ற கதை கேட்டார் அவரு கேட்டு ரொம்ப சூப்பரா அதுக்குள்ள குமாரன் அண்ணன் சசிகுமாரன் சொன்ன மாதிரி திரும்பி குமார கூப்பிடாமு சொல்ற பின்னாடி பார்த்தா பல தட்டாது இது விலைக்கு விளைக்க விளைக்குன்னு போய் டக்குன்னு தட்டை ஆளை கூப்பிட்டு எங்க இருந்து அந்த கேமரா மேல வந்தாங்க தெரியல எங்க வச்சிருந்தாங்க தெரியல டக்கு டக்குன்னு கூப்பிட்டு போட்டோ கொடுத்தாங்க வெளியில ட்விட்டர்ல போட்டாரு இருங்க கொஞ்ச நேரம் இருங்க என்ன அவர் முன்னாடி நம்மள்தான் வந்து பார்த்தாங்களா நம்ம தான் ஓகே சொன்னோமா அப்படின்னு ஃபர்ஸ்ட் யோசிக்கிட்டுங்க அதுக்கு நினைவிக்க வரணும் எங்க அண்ணன் அதுக்குள்ள எல்லாம் நியூஸ் கொடுக்க பாக்குறேங்க இல்லைங்க டக்கு சூட்டோட சூட்டை கொடுத்து விட்டுருவோங்க நியூஸ் ஆக்கிடுவோங்க ரொம்ப நன்றினே இன்னைக்கு நான் ஒரு காமெடியான இப்ப வரைக்கும் நான் வந்து வெற்றுமாறான விடுதலுக்கு முன் வரைக்கும் என்ன ஒரு ஒரு நகைச்சுவை நடிகை நான் இருந்திருக்கேன்னா அதுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பா என்னோட இயக்கம் எல்லாத்துக்கும் அதே எங்க அண்ணன் சசிகுமாரன் உங்களுக்கும் சமுத்திர கண்ணனுக்கும் அந்த பங்கு இருக்குன்னு நான் சொல்லுவேனே எந்த நேரத்தில் நிறைய படங்களை நான் உங்க எங்க கன்னியானி பாடி லாங்குவேஜ் அவ்வளோ பண்ணுவேன் அவர் சொல்லி கொடுத்துருக்காங்க எனக்கு நீங்க வந்து இந்த படத்துல ததுன் படத்தை நிக்கிறப்ப கூட கதை விட நான் நின்று ஆனா நான் சுந்தரபாண்டியன் ஒர்க் பண்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு நான் போராளி படத்தில் ஒர்க் பண்ற மாதிரி தான் நான் பார்த்தேன் எனக்கு எப்பவுமே நீங்க அப்படிதானே ரொம்ப நன்றி இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல படமாக்கிட்டீங்கன்னு எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு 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 இடத்த கிடைக்கும் நம்புறீங்க அதுக்கு ஒரு காரணமா நீங்க இருப்பீங்கன்னு எப்பவுமே இருப்பீங்கன்னு ரொம்ப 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 நன்றிங்கண்ணே என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்கா மட்டும் என் நண்பன் இல்லாம சினிமா நிகழ்ச்சியாக இருந்தா சேத்த என் குடும்ப நிகழ்ச்சியா இருந்த நிகழ்ச்சி இருந்தாலும் எல்லா இடத்துலயும் வந்து நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சம சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல இன்னைக்கு அது வந்து தம்பி சொன்ன நட்பு கிடையாது அது என் கூட பிறந்திருக்க கூடாதா அப்படின்ற நான் நினைப்பேன் அப்படி ஒரு தம்பி என்னை விட இன்னும் என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் எனக்கே என் குடும்பத்தை அப்பப்போ பேசிக்கிட்டு இருப்பாப்ல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்ற மாதிரி விடுதலை படம் கிடைச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டேன் சொன்னதுக்கு அப்புறம் நான் தம்பி தான் சொன்னேன் தம்பி அவ்வளவு சந்தோஷப்பட்டாப்ல என்னன்னு சொல்றேன் ஆமா தம்பி அண்ணன் சூப்பர்ன்னு தம்பி தம்பி சொல்ற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்றது வண்டி அங்கட்டா உள்வாங்க போச்ச தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்க தம்பி என்ன தம்பி பல்லாண்டு இருக்காருங்கண்ணே நீங்க போயிட்டு நீங்க வந்து நடிகன் காமெடி அதுக்காக வேற ஒரு நடிகனா நீங்க வெளில வருவீங்கன்னா ஒரு பெரிய பரிமாணமா இருக்கும்னே அதுவே உங்க சினிமாவில் உங்க ரொம்ப தூரத்து கூட்டி போகணும்னே ஆனா இந்த வாய்ப்பு எங்களுக்கு தான் கிடைக்கலனே பர்ஸ்ட் கன்ஃபார்ம் ஆண்டு கேட்டாப்ல தம்பி டான் பேசிட்டு தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி இப்படி கன்ஃபார்ம் தான் சொல்லியிருக்காரு சூப்பர் வாழ்த்து என்ன இதை சிறுத்துக்கள் சந்தோஷமா சொல்லுங்க அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் பிச்சு பிச்சுப்படி பேசாம போய் டவுட்லயே இருக்காதுங்க சூப்பர்னு சொன்னாப்ல அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி அப்ப காமெடிக்கு வளர்க்கும் போல நம்ம வரலாமல தம்பி அது நமக்கு உண்டு இல்லை கேட்டேன் சார் நான் ரெண்டு டபுள் டபுள் கீரோ சப்ஜெக்ட் கேட்கறது கிடையாது அப்படின்னு அப்ப இல்ல என்ன தம்பி நீங்களே அவ்வளவு ஆறுதான் சொன்னீங்கன்னு இல்லன்னா அப்புறம் வருவீங்க அப்ப ஓப்பனிங் சாங் எனக்கு ஒரு சாங் தான் கேட்பீங்க அப்ப ரெண்டு ஃபைட் பண்ணுவீங்க சாங்கும் பைட்டாவே போய் சீனை எப்படி எடுக்கிறது சாரி அப்படின் டாப்புல தம்பி இந்த ஆரம்பிச்சிட்டேங்களே இதைத்தானே அப்டேட்டு டவுட் பண்ணேன் நீங்கள் கரெக்டாக போயிடுவீங்க தம்பி இப்போவும் சொல்லிட்டு தம்பி நான் வண்டியை வண்டி கரெக்டாக போயிருந்தேன் தம்பி ஒரு வேலை போயிட்டு ஒரு அட்ரஸ் கேட்கப்ப சொல்லுவாங்களே இப்படி போங்க பைபாஸில் போங்க ரைட்டில் ஒரு ஒத்தேடி பாதை வரும் அதுக்குள்ளே போயிட்டே இருங்க கொஞ்சம் தூரம் கொஞ்சம் பயமாக கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் கொஞ்சம் மோசமான பாதை தான் கொஞ்சம் தள்ளி போட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட்டு வரும் அங்கே ஆளுகின்றாங்க அதை கட்டி ஓடிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மெயின் ரோட்ல போயிட்டு ரைட் திரும்பி அந்த அட்ரஸ் சொல்லிவிட்டோம் இதுவரை கூட்டி வந்துட்டேன் பிக்கப் பண்ணி ஓடிறான் அப்படின்ட்டு மோசமான அந்த பயம் நினைக்கிறேன் எனக்கு அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணி தள்ளி தள்ளிவிட இருக்கீங்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்ல திரும்பி பார்த்தாங்க எவன் ஆள் இல்ல அங்கே ஆஃப் ஆயிடுச்சுனா திரும்பி திட்டு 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 ஓடி ஓடியாருவேன் அந்த பைபாஸ்ல எஸ்கேண்ட் ஒரு டிராவல்ஸ் வரும் அந்த டிராவல்ஸ் வரும் டிராவல்ஸ் ஜம்ப் பண்ண படியில ஏறி பிரேக் வண்டி நேரம் போயிடுச்சுனே அப்பதான் சொன்னேன் நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்ச அளவுக்கும் வந்தாலும் நான் சொல்ல எப்பவுமே அந்த தம்பி சொல்லுவாப்புல ஆனா எந்த இடத்துக்கு போனா உங்களுக்கான கதை கண்டிப்பா அமைஞ்சா நான் கண்டிப்பா பண்ணுவோம்னு சொன்னாப்புல கண்டிப்பானே எங்க அண்ணன் வெற்றிமான கொடுத்த பாலையிலயே போய்கிட்டே இருக்குன்னு ஒரு இல்ல எப்படி இருந்தாலும் தம்பி பாத்துங்க தம்பி ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்கு தம்பி அந்த பஸ்ஸுக்கு எனக்கு இங்க வந்துட்டாங்கயா உங்களுக்கு அதெல்லாம் அப்படிலாம் ஒரு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு உங்களுக்கு அப்படியே ரூட் ஏதாவது அங்கே ஏதாவது டவுட் இருந்தால் கூட உங்களுக்கான ரூட்டை நீங்களே அமைச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படியே இது எதுவுமே இல்லைனாலும் நாலு ஹோட்டல் இருக்குது அந்த நாலு ஓட்டல் நாற்பது ஓட்டல் ஆகுங்க தம்பி நன்றி நன்றி தம்பி அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி கூப்பிட்டாப்ல கூப்பிட்டு வாங்க கூப்பிட்டு கொட்டு ஒரு படத்தை கொடுத்தாப்ல கொடுத்து நீங்க கதை நயனாவே இருங்கணேன்னு சொன்னாப்புல இன்னைக்கு அந்த படம் உண்மைக்கு ஒரு பேக்கேஜா போட்டு வெளிநாட்டுக்குள்ள அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க தம்பி வினோத் மூலமா இன்னைக்கு எங்கெங்கோ போய்கிட்டே இருக்கேன் இன்னும் மேப்ல பாக்காத கண்டுல நிறையா இருக்கு தம்பி நாளை கட்சி வெளிநாடு போறாப்பில்லையா விட மாட்டாங்க தம்பி எல்லாரும் சுற்றி நினைக்கிறேன் இந்த வினோத்த பத்தி சொல்லல வெட்ரூமா சொன்னேன் கமிட்டா இருக்குன்னு அப்படின்னு மற்ற படம் சில படங்களுக்கு ஐடியா கேப்பேன் ஓகே சரி பண்ணுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே விடுதலை படம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஒரு வேலை நல்லா அமைஞ்சிருச்சு அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல லிஃப்ட் கிடைக்கும் சொன்னாங்க அண்ணே அந்த வினோத் படம் எதுன்னு சொன்னி தயவு செய்து அவனை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னாரு அண்ணன் அவனை மிஸ் பண்ணிடாதீங்க அவன் சிறந்து இந்தியாவுக்கு முக்கியமான இயக்குனர் அதை ஒருத்தன் வருவான்னு சொன்னாப்ல கண்டிப்பா அந்த தம்பி வருவான்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப முன்னே எங்க அண்ணன் சமுத்திர கண்ணி அண்ணன் அண்ணன் தான் அண்ணன் தான் அதுக்கு வார்த்தையே கிடையாது அண்ணன் அதே மாதிரி உள்ள ஆசைப்பட்டேன் எல்லாருமே பேசினாங்க வழக்கம்பல குமார் எங்கிட்ட பேசுவாங்க டேரக்டர் பேசுவாங்க அண்ணன் அவளை பிஸியா இருப்பாரு ஏன்னா அண்ணனுக்கு போன் பண்ணால யாருன்னு போன ஒரு ஹஸ்டண்ட் ரைட்டு அண்ணன் ஆந்திராவில் இருக்காரு அண்ணன் இந்தியல இருக்காப்ல இப்படி அங்கிட்ட அங்கே போன் பண்ணாலும் தெரியும் அண்ணன் எங்க இருக்காங்கன்னு தெரியும் இவங்க எல்லாரும் போன் பண்ணி பேசுவாங்க தனியா அவள பிஸியா இருக்க டேட் கிடைக்கா சொல்லுவாங்க வழக்கம்பளை நான் பின்னாடி கொல்ல பக்கம் நான் போன் பண்ணுவேன் பேசியிருக்காங்க பேசிட்டு இருக்கேன் நானு அண்ணே அவங்க பேசிட்டு பேச கொஞ்சம் வந்துருங்கண்ணே அண்ணே வந்துருங்க வந்துருங்க கடைசியா ஓகேடா ஓகேடா எந்த தெரிய கேட்டு சொல்றா அவங்க பேசட்டும்டா நான் சொல்லி கன்ஃபார்ம்ல வரேன் அப்படின்றாரு அதே மாதிரி அண்ணன் எந்த நேரத்தையும் எந்த இதுலயும் நான் யோசிக்காம நான் கால் பண்ணுவேன் அண்ணன் வந்துட்டாங்க வந்தது மட்டும் அதுக்குள்ள உண்மைக்கு அந்த சசியனே கடின உள்ள வந்தேன்னே அந்த படம் அவ்வளவு ஒரு மரியாதைக்குரிய படம் நன்றினே இப்ப இல்லன்னே எப்பவுமே எங்களுக்கு அண்ணன் தானே ஸ்கிரீன்ல மட்டும் இல்லனே வெளிலயும் எங்களுக்கு நீங்க எப்பவுமே அண்ணன் தானே நாங்கள் அன்பான ஒரு டாஸ்ட் உங்களுக்கு கொடுத்தாலும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணே நீங்க இருந்தாலும் எங்களுக்கு மரியாதையாக நான் நினைக்கிறேங்க ரொம்ப நன்றிங்கண்ணே குமார் சார் வடிவழிச்சாமா உண்மைக்கு நீங்க இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நீங்க வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து நீங்க அவ்வளவு பேர் எல்லாருக்கும் நீங்க ஒரு நல்ல ஒரு விதமாக பாத்துக்கிட்டு இருக்கீங்க அதுக்கே நாங்கள் உங்களை கையெடுத்து கும்பிடணும் உங்க கூட நடுத்து பெருமையா இருக்குமா இந்த நேரத்து இன்னைக்கு ஒரு பத்து டைலாக் கொடுத்தா கூட எடுத்துக்கிட்டு கோட்ட பத்து பேர் உட்காந்து பத்து பேர் பின்னாடி எடுத்து கொடுக்க வேண்டியதா இருக்குது எப்ப நீ வந்து இந்த முதல்ல நீ எடுத்துக்கொடு மூணால நீ எடுத்துக்கொடு அப்படின்ற நேரத்துல ஒரு பக்கம் டைலாக் கொடுத்தா கூட நீங்க நல்லா உன்னிச்சு கவனிப்பேன் ஒரு பக்கம் நேரத்தை அப்படியே வாங்கிட்டு அப்படியே பேச அப்படியே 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 பேசிட்டே இருப்பீங்க வந்து நீங்களும் அசால்ட்டை பேசிட்டு போயிருவீங்க அதான் அனுபவமா நாள் நீங்க சினிமா இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அனுபவமா அதெல்லாம் நான் பார்ப்பேன் எப்பா என்னது அப்படின்னு நன்றிங்கம்மா நீங்க நடிக்க வந்த மட்டும் இல்லமா உண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமா எங்களுக்கு நீங்க அத்தனை பேருக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தீங்க நம்ம நன்றிங்கம்மா துறை அண்ணன் ஏன் நான் இந்த படத்துல துரையான போய் நான் கமிட்டானே அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது நான் பாருங்க இப்ப கரெக்ட் கதை நான் கதை நயனா நினைச்சதுக்கு ஆசைப்படுறேன் நான் கதாநாயகம் வேண்டாம் நான் கதை இருக்கு பெற்று நமக்கு நமக்கு அதை உறுதின்னு நினைக்கிறேன் இந்த படத்தை விடுதலுக்கு முடிச்சு நான் அப்ப வெளியில போனேன்னா வேற டேரக்டர் போறப்ப கண்டிப்பா என்னை பற்றி அவங்களுக்கு தெரியாது அவங்க என்னுடைய கதாநாயகமா தான் பாப்பாங்க சார் ஒரு என்ட்ரி சார் வந்து கால் வைக்கிறேங்க சார் கம்பரசில் அடிக்கிறாங்க சார் தூச்சு ஒரு லெக் அப்படி ஓபன் பண்றீங்க சார் முடிஞ்சு போச்சு சூரிய ஊருக்கு போயிட்டேன் அப்படின்றாங்க சரி அப்படி நம்ம டக்குன்னு அந்த மாதிரி ஒரு ஹீரோவை நம்ம பாத்துட கூடாது அப்படின்றப்பட்டு தனுஷாரே ஒரு இதுல சொல்லியிருப்பாரு நம்ம எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பிடிக்காது பார்க்க பார்க்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாரு என்னை எல்லாம் பார்க்க பாக்க பாக்க பார்க்க பார்க்க பாத்துக்கிட்டே இருக்கணும் அப்பதான் பிடிக்கும் பிடிக்கேன் ஆனா அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம் சுரேஷ் செந்தகுமாரே நாலு படம் பண்ண ரெண்டு எஸ்கே ரெண்டு தனுஷ் சார் நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் விடுதலை படத்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வெற்றி கூட ஒரு லாஸ்ட் அசிண்டேட்டர் மாதிரி ஒர்க் பண்றாரு ஒரு கடைசி வந்து அவ்வளவு ஒர்க் பண்றாரு அந்த அனுமதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் இல்லை அவங்க ஸ்கூல் வேற நம்ம சப்போஸ் அங்க போயிட்டோம்னா நம்மள நம்மளை விடமாட்டாங்க நம்ம வெற்றி நம்மளை பாட்டுக்கு ஒரு ஹீரோ மாதிரி வச்சிட மாட்டாங்க நம்மளை கரெக்டா கண்ட்ரோலை நம்ம மீட்டர் எவ்வளவு எழுந்திரிக்கணும் எவ்வளவு கோபடணும் அப்படின்னு எல்லாரும் கண்ட்ரோலை வச்சுக்கிடுவாங்க அப்புறம் நம்ம அதை நம்ம இருப்போம் நம்ம கொஞ்சம் தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனசு என்னையா அவர்கிட்ட போயிட்டு அண்ணா நீங்களே எங்க வேணும்னு நாங்களே முடிவு பண்ணிப்போம் அவர் எங்களுக்கு இது பண்ணல நானும் பிடிச்ச எல்லாமே சேர்ந்தானே கொஞ்சம் சேஃப்னே இந்த வெற்றி சார் பக்கத்துல இருக்காருன்னு நம்மளை கொஞ்சம் இந்த விடுதலை பத்த ஷூட்டிங் அந்த புட்டேஜ் ஃபுல்லாமே செஞ்சு என்ன பார்த்துருக்காரு கண்டிப்பா அவர் தெரியும் நம்மளை அத்தி மீறி நம்மளை பண்ணிட மாட்டாரு அது அதனால ஒரு ரெண்டு மூணு படத்தை நம்ம கொஞ்சம் போய்கணும் என்ன செலக்ட் பண்ணி போனது ரொம்ப நன்றிண்ணே அதே மாதிரி எனக்கு கரெக்டா எனக்கு எவ்வளவு வரணுமோ அதை நீங்க கரெக்டா பண்ணிருக்கீங்க சில நேரங்களில் எனக்கு கொஞ்சம் டவுட் வரும் அதை கேட்பேன் ஆனா நீங்கள் டக்குன்னு எஸ் ஆர் சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு வந்துடுவேன் ஆனா நீங்க ஒரு நியூட்ரலா ஒரு பேச வச்சுக்கிறீங்க அதை கண்டுபிடிக்கவே முடியாது எங்களால நான் ரூமுக்குலாம் வந்துட்டா எஸ் சொல்லிட்டாரா நோ சொல்லிட்டாரா எதுவுமே தெரியல அதனால இந்த திருப்பி வந்து கேட்கறது அதனால ஒன்முறை போயிருமா அப்படின்ட்டு நீங்க அங்கேயே ஓப்பன நல்லா வரும் கிளம்புனே நான் பாருக்கு பேசாம வந்திருப்பேன் ரொம்ப நன்றிங்கண்ணே ராதிகா ரொம்ப ரொம்ப இருந்து ஒரு ஹீரோ நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த படம் முடிகிற வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ கூட அவங்க மேல வந்ததே கிடையாது அவ்வளவு கரெக்டா வந்து தமிழ் சூப்பரா பேசுறாங்க எனக்கு அவங்க லென்த் டைலாக பேசிடுவாங்க எனக்கு ஒரு மாதிரி யாரு தப்பு ஒரு நிமிஷம் போன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு கொஞ்சம் மனப்பாடம் ஓடியான்னு தெரிவேன் இந்த பொண்ணு கரெக்டா போய் நம்ம ரெண்டு டேக் போயிட்டு அசிங்கமாயிருமே அப்படின்றதுக்காக இப்ப கரெக்டான ஒரு ஹீரோயின் ஸோ உங்களுக்கு நிறைய பேர் இருக்க வாழ்த்துக்கள் பிரியடா உங்களுக்கு சின்ன பிடிங்கடான்ற மாதிரியே இருக்கும் பிரியடா இன்றைக்க ஒரு யூடியூப்பில் எங்கே பார்த்தாப்பாங்க நீங்கள் வந்தேன்னே அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க உங்களுக்கு நீங்கள் இந்த படத்தில் வந்து எங்களுக்கு இன்னும் கூட பல சந்தோஷம் சார் என்ன இங்கே விரு சிறப்புலாம் வந்திருக்கும் அம்பேத்குமார் அண்ணனுக்கும் ஃபைவ் ஸ்டார் செந்தில் அவனுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறீங்க நான் சென்றில் நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் குமார் உயிரே வந்துச்சு ஆமாம் அவர் நீங்கள் தைரியமாக வந்து இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காருன்னா நீங்கள் அவர் ஒரு சமூகத்தில் நடந்த மீட்டிங் தானே தமிழ்நாடு தேர்தல்கள் அண்ணன் தான் வாங்கியிருக்காரு தயவுசெய்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க நல்லா வரணும்னு ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப நன்றிங்க நம்பேத்தனே ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதீப் பிரதா எடிட்டர் பிரதர் உண்மைக்கு நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்பேன் நீங்க கரெக்டாக சொல்லிடுவீங்க படத்தை பத்தி எல்லாமே நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதா எனக்கு அது ஒரு ஆர்வம் ஒரு நடிகனுக்கு சரி எப்படி வந்திருக்கு நம்ம கரெக்டாக இருக்கா பட நான் உங்களை கேட்பேன் நீங்க அவ்வளவு பிஸியா இருப்பீங்க இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க என்கிட்ட ரொம்ப நன்றி பிரதேகனே ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்க ஃபஸ்ட்டு கொடுத்த நீங்க ஸ்பீச்சே வந்து உண்மைக்கு எனக்கு ஏன் இடத்துல இருந்துச்சு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுனே கண்டிப்பா அந்த வாக்கு எல்லாம் உண்மையா இருக்குமே நான் கூட என்ன பார்த்தேன்னா பத்து பேர் வருவாங்க நினைக்கிறேனே ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதர் சுப பிரதர் உண்மைக்கு உங்க சாங் ரொம்ப சூப்பர் பிரதர் படத்துல எனக்கு அதுக்கப்புறம் ரெண்டு சாங் ஒரு சாங் அது மாஸ்டர் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் விடுதலை வேற மாதிரி ஒன்று இது பண்ணேன் இதுல கொஞ்சம் அடிக்க மாட்டா இருந்துச்சு என்ன இதுக்கு மேல போன கதை தெரிஞ்சிருமோ ஓகே தேங்க்யூ மாஸ்டர் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர்

ஆனா ஏன்னு இல்ல நான் பேசவே மாட்டேன் எவ்வளவு பெரிய கேமராமேனு நான் கடவுள் அன்பே சிவன் எவ்வளவு படங்கள் இருக்கு நீங்க நீங்க பாக்காத நடிகர்களா நீங்க பாக்காத மைக் காண்டி இல்ல நான் பேச மாட்டேன் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணுன்னு வச்சா கூட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது ரெண்டாயிரம் கண்ணு என்னவே பார்க்கும் அப்படின்னாரு அண்ணன் ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு இருக்கத்தானே செய்யும் ஆயிரம் பேர்னா ரெண்டாயிரம் பேர் பாக்குற மாதிரி தானே இருக்கண்டு இல்ல இல்ல எல்லாருமே என்னவே பார்ப்பாங்க அது எனக்கு பதட்டமா இருக்குது நான் ஒரு ஆபீஸ்க்கு போயிட்டு அங்க ஒரு இருபது செப்பல் இருந்தா கூட உள்ள போக மாட்டேன் ஓடியாந்துருவேன் ஏன்னே இப்போ இருக்காது செப்பரப்பாருக்கு ஒழிச்சு வச்சுட்டானே உங்களை கூப்பிட முடியும் இல்லை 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 எனக்கு செருப்பு கிடந்தாலும் அலர்ஜி நான் தனியார் நான் இன்னும் பேசவே மாட்டேன்றாரு இப்போ எதாவது எழுதி வச்சிருக்காரு பேச போகிறாருன்னு நினைக்கிறேன் நீங்கள் பேசிருக்கண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறையா பேர் ஒர்க் பண்ணீங்க அஸ்டன் ஆக்ட்ரஸ் அவ்வளோ பேருக்கும் ரொம்ப நன்றி கேமராமஸ்டர் எல்லாருக்கும் நன்றி ராமச்சந்திரனே நீங்கள் எடுத்த அந்த போட்டஸ்டில் தானே எங்களுக்காக அந்த ஃபோட்டோ வந்து எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே ரெண்டு வந்திருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டே தம்பிகளா அன்பு தம்பிகளா தேங்க்யூ தம்பிகளா லவ்யூ தம்பிகளா வீட்டுக்கு போங்க இல்லாட்டா வீட்டில் இருந்து இதே மாதிரி கத்துவாங்க என்ன பார்த்து கவனமா வீட்டுக்கு போங்க தேங்க்யூ தம்பி தேங்க்யூ குமாரண்ணே சாரி யாரே முடிஞ்சு வச்சு நல்ல வேலைக்கு சம்பளம் கொடுத்த மொழி சொல்ல விட்டேனே யா ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே நானும் குமாரன் எனக்கு நடிகன ஆணையில இருந்து இப்ப வரைக்கும் என்னுடைய மேனேஜர் அவருதான் பதினாலு வருஷமே எனக்கு மேனேஜர் அவருதேன் அவர் வந்து இப்போ வந்து எனக்கு ஒரு கதையை நாயனா என்னை வச்சு படம் எடுத்துட்டு இருக்காரு ரொம்ப சும்மா என்னுடைய நட்பு தாண்டி ஒரு அண்ணன் மாதிரி எனக்கு நல்ல கட்டமை எல்லாம் இருக்காது என்னன்னா வேற ஒரு மேனேஜராக இருந்தா எல்லா படத்தையும் வளர்ச்சி போட்டு இன்னைக்கு நிறைய சம்பாதித்து நினப்பாங்க அவர் என்னை ஆரம்பத்திலிருந்து என்னை அப்படி விடவே இல்ல அவர் ஆரம்பத்துல இருந்து என்னைய ஒரு படம் சொல்லுவாரு அன்னை பண்ணலாம நாமே கேட்பேன் ஓகேன்னு ஒத்துக்கிட்டா அது சம்பளம் வருவாரு இல்ல வேண்டாமன்னே அந்த காசு அவர் மனசுல வைக்கவே இல்லை அதனால நான் காமெடி இருக்கிறப்ப கூட பாத்தீங்கன்னா நிறைய படம் நான் பண்ணவே இல்லை நான் கொஞ்சம் செலக்டிவாக பண்ணிக்கிட்டே இருந்தேன் அது எல்லாத்தையுமே காரணம் அவருதான் ஒருவேளை நான் மற்ற காமெடி ஆக்டர் மாதிரி நான் ஒருவேளை நான் ஹீரோவா நான் கிட்ட நிறைய படம் போய் பண்ணியிருந்தேன்னா ஒருவேளை நான் கதை நான் நிறைய படம் பண்ணியிருந்தேன்னா வெற்றி அண்ணனுக்கு நான் பிரெஷா தெரிஞ்சிருப்பேன் தெரியல

அப்பா தான் விலாநாயகன் இசங்க இளையராஜ்யா இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா அப்ப இதை விட எனக்கு அது குடும்பம் எதுவுமே இல்லை அது ரொம்ப நன்றி பிற இந்த படத்துல உண்மைக்கே ஹீரோ இவன் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எதுக்காக சொல்லவாத இவன் தான் அந்த படத்துல ஹீரோ இந்த படத்தை பின்னி பிரிச்சு எடுத்துட்டாரு எக்ஸ்ட்ரா திரியான ஒரு ஒரு அவருடைய ஒர்க் பண்ணியிருக்காரு தேங்க்யூ பிரதர் அது அந்த இன்ட்ரோ பிளாக் ஏரியாலாம் வந்து இன்ட்ரோ பிளாக் படம் இன்ட்ரோ விட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆனதுக்கு நம்ம யுவன் நம்ம பார்க்கற மாதிரியே இருக்கும் உண்மை அதுதான் இப்ப நான் இந்த மைக்குக்காக நான் சொல்ல இதை நீங்க பாருங்க தேங்க்யூ பிரதர் அவ்வளவு சூப்பர் ஒர்க் பண்ணியிருக்கேங்க நான் சினிமாவில் உங்களை அதிகமாக எங்கேயும் பார்த்தது கிடையாது உங்களை பேசினதும் கிடையாது ஆனால் நான் பெரியானில் அந்த கொட்டுக்காலிப்பட அவார்டு விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கப்ப எனக்கு அங்கிருந்து ஒரு போன் வந்துச்சு குமாரனு கிட்ட இருந்து இவன் சார் நைட்டு படம் பார்க்காது உங்கள்ட்ட பேசணும்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க உனக்கு அவர் அவர் மேனேஜர் வினோத் மூலமா போன் வந்துச்சு எடுத்து பேசினேன் பேசப்ப நான் படம் பாட்டிதா ரொம்ப சூப்பரா இருக்கு உங்களுக்கு இந்த படத்துல ஒரு நல்ல பேர் எடுக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பரா இருக்கு நான் காலையில வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு நான் சொல்றது நியாயம் ஓகே என்ன சொல்றது அவர் இவ்வளவு புகழ் இவ்வளவு இத்தனை வருஷம் புகழ் பார்த்தவர் கடந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இளைஞர்கள் ஒரு ரிங்டோனாவே இருக்காரு அவரு அப்படி இருக்கப்ப அவர் இந்த வார்த்தை சொல்றதுல சாதாரண விஷயமே கிடையாது அவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு எனக்கு இந்த படத்துல நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரத தேங்க்யூ பிரதா கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி இந்த படம் உங்களுக்கு கொடுத்துருக்குன்னு நான் நம்புறேன் பிரதர் அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பா நீங்க சொல்றது மாதிரி ஒரு நல்ல பேரு வாங்குன்னு நினைக்கிறேன் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரத தேங்க்யூ பிரதா எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி